ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்கும்போது சில பேர்லாம் கேட்குற டவுட்ஸ் என்னென்னா, சாய்ராம் நான் நிறைய புக்ஸு படிச்சிருக்கேன். அந்த புக்ஸு படிக்கும்போது ஷீரடி சாய்பாபாவும் புட்டபர்த்தி சாய்பாபாவும் ஒன்றுன்றாங்க. இதை பற்றி உங்களுக்கு எனக்கு தெரியுமா சாய்ராம்? நீங்கள் அதை பற்றி தான் எனக்கு கொஞ்சம் சொல்லலாமேன்றாங்க. அவங்க ஃபோனில் கேட்குறாங்க. சென்டருக்கு வரும்போது இதை பற்றி பேசுகிறேன். நான் போன டைம் போன வாரம் ஷீரடிக்கு போயிட்டு வந்தேன். அதே வரும்போது அப்படியே அந்த அந்த வழியில் மந்திராலயம் புட்டபர்த்திலாம் போயிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஸோ புட்டபர்த்திக்கு போகும்போது எனக்கு சாய்பாபாவை பார்க்கும்போது நானும் தான் அவர், அவர் தான் நானுன்ற மாதிரி எனக்கு உள்ளுணர்வுலாம் வருது. சாய்ராம் நீங்கள் சொல்லுங்கள் சாய்ராம் இதை பற்றி அப்படின்போது நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அப்போ இதை பற்றி எனக்கு என்னன்றது, எனக்கு நடந்த உண்மைகளை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். எனக்கு நடந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாய்ராம், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் சீரடி சாய்பாபாவை கும்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களை பற்றி அதிகமாக கும்பிட்டுட்டு அப்படி இருந்த ஒரு காலத்தில் ஷீரடி பாபா மேலேயே நான் போகிறேன். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா இருந்து நல்ல ஒரு பிஸ்னஸில் நல்லா போய் நல்ல லெவலில் பணக்கார நிலையில் இருக்கும்போது திடீர்னு சடனாக பிஸ்னஸ் ரொம்ப அடி வாங்குது. அப்போ ரொம்ப லாஸ் ஆனதில் நான் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமான லாஸ், டக்குன்னு ரொம்ப வேகமாக இறங்கிறேன். உண்மையாக சொல்லணுன்னா என்னால் க நான் சம்பாதிக்கிற காசோட வட்டி வந்து மூணு மடங்கு கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு காலங்கள், இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏன்டா உலகத்தில் வாழ்கிறோன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு காலங்கள். அதில் தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லும் போது கடன்காரங்க வந்தாங்க, அந்த வேதனை போது என்னால் அது நல்லா உணர முடியும். புரியுது சார், நம்ம எப்படி இந்த அதோட வேதனை வலி என்னன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்போது ஷீரடி சாய்பாபா நம்ம நம்ம அப்பா உள்ளே வராரு. அவர் வந்து எனக்கு நிறைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் பண்ணுறாரு. ஸோ அப்படி இப்போ என்ன இருக்கும், கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பார் அவர். நான் இருக்கிறேன், நீ பார்க்க பயப்படாத, இதெல்லாம் கொஞ்சம் தான், கொஞ்சம் தாண்டிடு, நீ வந்துடுவ அப்படின்ற மாதிரி அந்த நம்பிக்கையை அவர் நிறைய கொடுத்தாரு. அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு அந்த நேரத்தில் எனக்கு வந்து தொண்டையில் வந்து இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. நான் ஸ்டாப்பாக வந்து இரும்பல் வரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதை சாப்பிட்டாலுமே வந்து தண்ணீர் எதாவது குடித்தா கூட ஓக்கடிச்சிடும். சாப்பாடு சுத்தமாக இருக்காது. அப்போ வந்து எனக்கு வந்து இப்போ கவர்மெண்ட்லலாம் பார்த்ததுல எனக்கு ஒன்றும் பெருசாக ஒரு மாற்றம் இல்லை. சரியாக போய்டும், சரியாக போய்டும், இந்த சாப்பிடுங்க சரியாக போய்டும் அப்படின்றாங்க தவிர பெருசாக எதுவும் இல்லை. ப்ரைவேட்டில் போனால் <clears throat> க்யூர் பண்ணலாம், பட் ஆனால் அவங்க சொல்கிற காசுக்கு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த நேரத்தில் அப்படி இருந்த சூழ்நிலை. ஸோ அப்போ அப்படியே நான் <clears throat> ஓட்டிகிட்டு அப்பாவோட விபூதியை மட்டும் குடிச்சிக்கிட்டு நான் ஸ்டாப்பாக இரும்பல் வரும், அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்போ புண்ணாயிடும் தொண்டை. அப்போ எதை சாப்பிட்டா கூட வலியோடு அது என்னமோ முள் வந்து முழுங்குற மாதிரியே இருக்கும். குத்திட்டு தொண்டைக்குள்ளே இறங்கும்போது முள் எப்படி போகும், அப்படி குத்தி கிழிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால சாப்பிடவே இருக்க மாட்டேன். நாளுக்கு நாள் பயங்கரமாக ஒல்லியாகிட்டே மெலிஞ்சிட்டே போகிறேன். அப்படி ஒரு மாதிரி ஒரு டைம் ரொம்ப அவசரப்பட்டு நைட் அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது விடிய காலையில் இருக்கும். திடீர்னு வந்து ஒரு உருவம் வீட் ஒரு நான் <clears throat> தூக்கம் இல்லை, நான் மயக்க நிலையில் இருக்கிறேன். கண்ணு முழிச்சு பார்க்க முடியல. ஆனால் திடீர்னு ஏதோ உருவம் வருது, என்னால் உணர முடியுது.
வராரு. வந்து கரெக்டாக என்னோட தொண்டையில் கை வச்சு தடவி கொடுக்குறாரு. அவர் தடவும் போது அவர் வார்த்தை சொல்லிகிட்டே தர சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு சொல்லிட்டு தடவுறாரு. தடவிட்டு விபூதி மாதிரி தொண்டையில் போட்டு தடவிட்டு அப்புறம் டக்குன்னு அது முழிப்பாயிடுது. அப்போது அந்த அந்த உருவத்தை நான் திருப்பி நான் மனக்கண்ணில் பார்க்குறேன். இப்போ யார் வந்தா, எப்படி இந்த உருவம் அப்படின் போது பார்க்கும்போது அதே ரெகுலேஷன் அவரோட மு இப்போ புட்டபர்த்தி அப்பாவோட மு முடியை பார்த்தீங்கன்னா ஒரு ம அவரோட முடி ஒரு மாதிரி அடர்த்தியாக அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், ஒரு நிறைய முடி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இது அப்படி நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. அப்போ வந்தது புட்டபர்த்தி பாபா. ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா புட்டபர்த்தி பாபா மேலே எனக்கு ஸ்டார்டிங்கில் பெருசாக உடன்பாடே இல்லை. ஏன்னா சித்தர் வழிபாடு ஸ்டார்டிங்கில் சொன்னோம்னா சித்தர் வழிபாடு கும்பிடும்போது அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. காவி துணி தான் கட்டியிருப்பாங்க, வெறும் வேஷ்டியோ இல்லை கோமணம் தான் கட்டியிருப்பாங்க, கையில் ஒன்றுமே எடுக்க மாட்டாங்க, தெரு தெருவாக போவாங்க வருவாங்க, அப்படி தானே அவங்க இருப்பாங்க. இவர் வந்து ஒரு ம பெரிய மடம் மாதிரி வச்சுக்கிட்டு கார்லலாம் போகிறது வந்து எனக்கு அவர் மேலே பெருசாக உடன்பாடு. நான் அவர் பெருசாக கும்பிட்றவங்கள நான் குறை தான் சொல்லுவேன், அவர் என்ன பெருசாக சாமியார்லாம் எப்படி இருப்பாங்க, இவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவரை வந்து நான் இக்னோர் தான் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு வந்து, ஆனால் எனக்கு இது நடக்கும்போது அவர் வந்து காலமாக இருந்தார், ஜீவசமாதி அடைஞ்சிருந்தார் அந்த நேரத்தில். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு சாதாரண ஒரு மனிதர் பொய் பேசுகிறவங்க ஏமாத்துறவங்களால இந்த மாதிரி வந்து பண்ண முடியும். அப்போ தூய்மையான ஆத்மா பவர்ஃபுல்லான ஒரு ம மகான்களான இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பண்ண முடியும். அதே மாதிரி அந்த அந்த அது அந்த இது தொண்டைக்கு நடந்த பின்னாடி, அவர் தண்டை தடவின பின்னாடி ரெண்டே நாளில் எனக்கு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. தண்ணி குடிக்க முடிஞ்சது ஃப்ரீயாக, இரும்பல் வர்றது கம்மியாயிடுச்சு, நல்லா சாப்பிட ஆரம்பித்தேன். நிறைய டக்குன்னு எந்த ஒரு மெடிசனும் எடுக்கல, அப்பாவோட ஊதி மட்டும் தான் தடவிட்டேன். திடீர்னு எடுக்கும்போது எங்களை வீட்டில் இருக்கவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு. அப்போ நான் இதை சொன்னேன். அப்போ அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, அப்படியான்னு. அப்போ ஒரு டைமில் இருக்கும்போது நான் அப்பா பாபா கிட்ட கேட்டேன், இது என்னப்பா அப்படின் போது அவர் சொன்னது வந்து, அவர் தான் வந்து உனக்கு உன்னோட பா கர்மா வேணது அவர் வாங்கிக்கிட்டாரு, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் உங்களுக்கு க்யூர் ஆகுதுக்கு அப்படின்னாரு. அப்போ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மணி ஒரு மகானாக இருக்கும் தானே அதை மாதிரி வாங்கிக்கிறேன். அப்போது அப்போது அவர் உண்மைன்னு அப்போ நான் என்ன அனுபவத்தில் இந்த மாதிரி நடந்த பின்னாடி நான் எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? ஸோ அப்போ எனக்கு அவர் பிடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் பேச ஆரம்பிக்க, அவரை பற்றி படிக்கும் போதோ அவரை பற்றி தெரிஞ்சும் போது நிறைய பேர் புட்டபர்த்திக்கு போயிட்டு வருவாங்க. அப்போ ஒரு ஒரு அம்மா எனக்கு பழக்கமானாங்க. அவங்களும் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு வருவாங்க, நானும் கோயிலுக்கு போவோம். அப்போ அவர் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இப்போ போன ஒரு டைம் ஷீரடி சாய்பாபா அவர் சாரி புட்டபர்த்திக்கு போயிட்டு வந்தேன். அவர் இருக்கிற காலத்தில் நடந்ததை பற்றி இவங்க இப்போ ரீசெண்டாக சொல்லியிருந்தது. நான் போயிட்டு வந்தேன்ப்பா. நான் போயிட்டு வரும்போது அப்பா அவர் என்னை பார்த்து டக்குன்னு திரும்பி பார்த்து லெட்டர் எல்லாம் வாங்கிட்டு எனக்கு கையில் விபூதி கொடுத்துட்டு, உன் அப்பா வந்து என்னை பார்க்க ஷீரடியில் நான் இருக்கும்போது என்னை பார்க்க ஷீரடிக்கு வந்திருந்தார், அதுக்கப்புறம் இப்போ நீ என்னை பார்க்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு டக்குன்னு ஒன்றும் புரியல, என்ன என்ன பாபா பாபா இருந்தோ அதுக்குள்ளே அவர் மூவ் ஆகி போயிட்டார். ரெண்டு வார்த்தை ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவார், பெருசாக பேசுவார். என்கிட்ட பேச மாட்டார், ஒரு சில பேர்கிட்ட பேசுவார்.
பேசினா அது இவ்வளோ தான் இருக்கும். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சதோ நம்ம அப்பா அப்போ இவர் ஷீரடியோட அவதாரம் தானே எனக்கு அப்பயும் உணர்ந்தேன் சாய்ராம் அப்படின்னு என்கிட்ட அவர் பேசியிருந்தாங்க. அப்போது எனக்கு தான் புரிய ஆரம்பிச்சு, ஓ நிஜமா. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஷீரடி பாபாவை பார்க்கும்போது அது திடீர்னு பார்த்தா புட்டபர்த்தி ஞாபகம் வருது, திடீர்னு புட்டபர்த்தியை பா கும்பிட்டும்போது அப்பாவோட ஃபோட்டோவில் வந்து அப்பாவோட முகம் மாறும், இந்த மாதிரி இது என்ன எனக்கு மட்டும் தானா எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் வந்தது. அப்போது அப்போ அதெல்லாம் தான் கேட்கும்போது ஓகே இது சீரடி சாய்பாபாவோட அவரோட மறு அவதாரன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு கேட்குறவங்க ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கனவுலலாம் வருவார், அப்பாவோட எப்படி விபூதி வர மாதிரி அவரும் முகத்துலேருந்து நிறைய விபூதி வரும், நிறைய சிமிலாரிட்டி ஒத்து போகுது. அவர் அவர் நிறைய மடம் வச்சிருந்தாலும் நிறைய பேருக்கு அவர் ஹெல்ப் தான் பண்ணியிருக்காரு தவிர எதுவுமே பண்ணலை. நிறைய பேருக்கு கர்ம க கனவுலேயே வந்து கர்ம வினையெல்லாம் வாங்கியிருக்காரு. நம்ம அப்பாவும் அவரும் ஒன்றுன்றது என்னோட தீர்க்கமான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக சாய்ராம் நீங்கள் அவரையும் கும்பிடலாம், தப்பு இல்லை. நம்ம அப்பா கும்பிட்ற மாதிரி தான் நம்ம அப்பாவை கும்பிடும்போது அவரை நினச்சிட்டு மனசார வேண்டிட்டு வைத்தா அப்புறம் இதுக்குன்னு நீ அவர் ஃபோட்டோ வைக்கணும் அவரை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அவர் பார்க்கும்போது அவரும் நம்ம அப்பாவோட மறு அவதாரம் நினச்சாலே போதும், நம்மளுக்கு தேவையானது. ஏன்னா நான் அவர் வந்து இக்னோர் தான் பண்ணியிருக்கிறேன், திட்டிட்டு தான் செஞ்சேன். அவர் வந்து எனக்காக வாங்கிட்டு போகிறாரு, எனக்காக வாங்குறாருன்னா அப்போ ஸ்ரீ நம்ம அப்பாவோட அவதாரம் இருக்குன்னு தானே அந்த அவதாரத்து மூலியமாக அவர் வாங்கிட்டு போகிறார். ராமரும் ஒன்று தானே, கிருஷ்ணரும் ஒன்று தானே. அந்த மாதிரி நம்ம அப்பா பல அவதாரங்களில் இந்த ஒரு அவதாரமும் ஒன்று தான். சரி சாய்ராம், உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கேளுங்க. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.